களை கட்டிய காளிதாஸ் திருமண ஒத்திகை மேடையில் நிகழ்ச்சி பேச்சு. பத்திரிகையாளர்களும் எனது குடும்பம். கல்யாண ஒத்திகையில் நெகிழ்ச்சியாக பேசிய காளிதாஸ், பத்திரிகையாளர்களும் எனது குடும்பம்தான் என்றும் தனது கல்யாணம் நவம்பர் 8ஆம் தேதி எனவும் நடிகர் காளிதாஸ் ஜெயராம் அறிவித்தார். நடிகர் ஜெயராமின் மகனும் நடிகருமான காளிதாஸ் ஜெயராமின் திருமண ஒத்திகை நிகழ்ச்சி மதுரவாயலில் உள்ள எஸ்பிபி கார்டனில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜெயராம் அவரது மனைவி பங்கேற்று தங்கள் மகன் காளிதாஸின் வருங்கால மனைவியும் மருமகளுமான தரணியை அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தனர். அப்போது மேடையில் பேசிய காளிதாஸ், திருமண ஒத்திகை நிகழ்ச்சிக்கு எதற்காக இத்தனை பத்திரிகையாளர்களை அழைத்தார்கள் என நினைக்கலாம். ஆனால் எப்பொழுதும் என்னுடன் பயணிக்கும் பத்திரிகையாளர்களும் எனது குடும்பம்தான் என்பதால் இத்தனை பேரை அழைத்துள்ளேன் என்றார். அது மட்டுமின்றி தனது திருமணம் வரும் 8ஆம் தேதி கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் நடைபெறுவதாகவும் அவர் அறிவித்துக் கொண்டார். பின்னர் உறவினர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுடன் காளிதாசின் அவரது குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.